Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான விழிப்புணர்வு பதிவு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை இந்த ஒரு விஷயத்த, ஒரே ஒரு விஷயந்தான், இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க, உங்களால் முடிஞ்சது, இதை செய்ய முடிஞ்சது, இந்த பரிகாரத்தை செய்ய முடிஞ்சது அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம்தான் வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தோணுதோ அவங்கெல்லாம் வந்து இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, முதல்ல கொடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கண்டென்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதாவது ஏழரை சனி முடிஞ்ச பிறகு தான் ரொம்ப மோசமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் கொடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பரிணாம வளர்ச்சிக்காக தான் வாழறோம் அப்படின்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது இந்த மீண்டும் மீண்டும் பிறப்பு வந்து எடுக்கிறது எதுக்காக, மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து பிறந்துட்டுருக்கோம், அது எதனால் பிறந்துட்டுருக்கோம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது பரிணாம வளர்ச்சியில் இருக்குது எல்லா உயிர்களும். அதாவது அமீபாலிருந்து பிறந்து மனுஷன் வந்து மறுபடியும் மறுபடியும் அடுத்தடுத்த விலங்காக பிறந்து மனித நிலைக்கு வராங்க. அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிதுன்னு சொல்லி அவை பாட்டி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இதை குறிக்கிறது தான் அந்த 10 அவதாரங்கள் கூட. ஓகேங்களா? ஸோ மச்ச அவதாரம்னு சொல்கிறோம்ல, மச்ச அவதாரம் இந்த அதாவது முதல்ல வந்து மீனாக அமீபாவாக பிறந்தாங்க. அமீபா வந்து மறுபடியும் மீனாச்சு, மீன் வந்து மறுபடியும் வந்து ஆமையாச்சு, நிலத்துலேயும் வாழும் நீர்லேயும் வாழும் ஆமையாச்சு. அதுக்கப்புறம் வந்து பன்னி மாதிரி ஒரு அவதாரம் எடுத்தான் உயிரினம் எடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மனுஷனும் மிருகனும் சேர்ந்த மாதிரி நரசிம்ம அவதாரம் எடுத்துச்சு. இந்த மாதிரி வாமன அவதாரம். அதுக்கப்புறம் வந்து குள்ளமான மனுஷனாக இருந்தான். அதுக்கப்புறம் வந்து ஒரு நிலையில்லாத பராக்கிரமசாலியாக இருந்தான் பரசுராமர். அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு மனுஷனாக இருந்தார், ராமராக இருந்தாங்க. ஸோ அது மாதிரி ஒவ்வொன்றும் வந்து அந்த பரிணாம வளர்ச்சியை தான் வந்து அந்த 10 அவதாரங்களாக வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயம் வந்து முக்கியமான விஷயம். ஏழரை சனி முடிஞ்சுமே பெருசாக நல்லதில்லை, இன்னும் மோசமாக இருக்குதுன்றது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, பரிணாம வளர்ச்சியில் நம்ம எல்லாருமே இருக்கிறோம், எல்லா ராசிக்காரர்களும் இருக்கிறோம், அப்படி எல்லா மனிதர்களும் எல்லா உயிரினங்களும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதிகமான பாவம் செஞ்சோம் அப்படின்னா டவுன்கிரேட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது நாயாக பிறக்கிறதுக்கோ இல்லை மறுபடியும் வந்து மோசமான உயிரினங்களாக பிறக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. மலத்தில் ஊறும் அதிகமான பாவம் செஞ்சோம்னா மலத்தில் ஊறுற புழுவாக கூட பிறக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பரிணாம வளர்ச்சியில் நம்ம இருக்கிறோம். செய்த புண்ணியங்கள் என்ன, பாவங்கள் என்ன, முக்கியமாக வந்து நம்ம வந்து எதில் மேலேயுமே பற்று அப்படின்றது இல்லாமல் இருக்கிறோமா இல்லையான்றது தான் மிக முக்கியமானது. ஸோ டைட்டிலே பார்த்துருப்பீங்க, திருந்தவில்லைன்னா மறுபடியும் மறுபடியும் அடி விழும் அப்படின்னு வந்து ஒரு டைட்டில் போட்டிருப்பேன். அதாவது திருந்தலைன்னா திருந்த வரைக்கும் அடி விழும்னு சொல்லி போட்டிருப்பேன். அது வந்து சும்மா ஒரு இதுதான், யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். அதாவது என்ன அப்படின்னா, எல்லாருமே மற்ற ராசிக்காரங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் பள்ளம் இருக்குது போகாத அப்படின்னா அந்த பக்கம் போக மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து மற்ற ராசிக்காரங்களாம் யாரை வேணால் எடுத்துக்கோங்களேன், மிதுனம் தனுசு தவிர மற்ற ராசிக்காரங்க வந்து 10 ராசி இருக்குதுங்களா, 10 ராசியில் வந்து யாரை வேணால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலுமே அந்த பக்கம் போனீங்கன்னா பள்ளம் இருக்குது, அந்த பக்கம் போனீங்கன்னா ஏதோ ஒன்று மிருகம் இருக்குது, அந்த பக்கம் போகாதீங்கன்னா போக மாட்டாங்க. இதே நீங்கள் தனுசு ராசிக்காரங்க எடுத்தாலும் சரி, மிதுன ராசிக்காரங்க எடுத்தாலும் சரி, என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்படியா நான் போய் என்னான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குருட்டு தைரியம்னு சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து வேணும்னே போய் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அது ஒரு விஷயம் நமக்கு வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வந்து வந்து வருது அப்படின்னா அதை மாற்றிக்கணும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அதுதான் பரிணாம வளர்ச்சி. ஓகேங்களா? அதாவது இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து ஒரு விதமான அனுபவங்கள் மட்டுமே. அதாவது நல்ல அனுபவங்கள், சந்தோஷமான அனுபவங்கள், இல்லைன்னா கெட்ட அனுபவங்கள், ரெண்டு தான். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் அது ஒரு விஷயத்தை மாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லா அனுபவங்களும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து வளர்ச்சியில் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது இப்போ இந்த பக்கம் ஒரு இந்த இடத்துல ஒரு பற்று வச்சா இவ்வளோ கஷ்டங்கள் வருது, இவ்வளோ இது வருதுன்னா அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் அதே வலையில் போய் சிக்கக்கூடாது அப்படின்றது தான் விஷயம். இதை வந்து மற்ற ராசிக்காரங்க எல்லாருமே வந்து ஓரளவுக்கு நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு ஏழரை சனி வந்தாலுமே அந்த ஏழரை சனியோடு முடிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ தனுசு ராசிக்கு முடிஞ்சாலுமே மறுபடியும் மறுபடியும் அந்த பிரச்சனையை பிடிச்சிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா, எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு சில முக்கியமான இடத்துல வந்து நீங்களே தான் வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதை பிடிச்சிட்டு அந்த சர்க்கிளில் போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். இது காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்களை நீங்களே வந்து மாற்றிக்கொள்ளாத ஒரு தன்மை அப்படின்னு தான் அர்த்தம். இதே மற்ற ராசிக்காரங்க வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. முக்கியமாக வந்து மகர ராசிக்காரங்களாம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது எந்த காலை முன் வச்சாங்களோ அதை ரொம்ப ஈஸியாக பின்னாடி எடுத்துருவாங்க. இதே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நான் முன் வைத்த காலை பின்னடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி போகக்கூடிய ஒரு மனநிலையில் தான் இருப்பீங்க. இது ஆனால் மற்ற ராசிக்காரங்க யாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. அங்கே இடத்துல பள்ளம் இருக்குன்னா டக்குன்னு பின்னாடி எடுத்துருவாங்க. யாரை பற்றி என்ன நினச்சாலும் தேவையில்ல, நான் போய் அதில் போயிட்டு அந்த பிரச்சனையில் போய் சிக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. முக்கியமாக மகர ராசிக்காரங்க காலை பின்னாடி எடுக்கிறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. தோசையை திருப்பி போடுற மாதிரி நான் அப்படி பேசவே இல்லை, அந்த ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நான் அப்படி பேசவே இல்லைன்னுடுவாங்க பச்சையாக. அதில் அதனால தான் வந்து அந்த ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சிம்பிள் முதல்ல சிம்பிள் இருக்கும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பதுங்குற மாதிரி பதுங்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் கொடுத்துருக்காங்க. மகரம் மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காருமே அந்த மாதிரி தான். மகரம் கொஞ்சம் அதிகம். ஸோ அதனால் ஒரு எக்ஸாம்பிளுக்காக அதை சொன்னேன் உங்களுக்கு. ஆனால் வந்து தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நான் வந்து பிடிச்ச புடியில் பிடிச்ச இடத்துல தான் அப்படியே நிற்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த பரிணாம வளர்ச்சியில் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இருக்குது. அடுத்து என்ன அடுத்து என்னன்னு போகிறதுக்கான இது இல்லை. அதே இடத்துல ஒரு பிரச்சனை இருந்தால் அதே பிரச்சனை பிடிச்சி அப்படியே உக்காந்துன்னு அப்படியே வாழ்க்கையே முடிஞ்ச மாதிரி உக்காந்துக்கிறது. ஒரு சில விஷயங்கள் மாற்றிக்கிட்டால் அதை நம்ம மாறிடலாம். எந்த இடத்துல வந்து பதுங்கணுன்றதை தெரியாமல் அப்படியே முருங்கொம்பு மாதிரி முறுக்கிட்டே போகிறது, அது வந்து என்ன ஆகும்னா உடச்சிக்கணும்னு அர்த்தம். ஆல்ரெடி இதை நான் ஒரு கதை மூலியமாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? எப்படி அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து சொல்லணுன்னா ஒரு சில அதை ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அதை மறுபடியும் சொல்கிறேன். இருந்தாலும் நிறைய பேர் வந்து புதுசாக பார்ப்பீங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். ஆல்ரெடி நான் சொல்கிற மாதிரி, அதாவது இப்போ வந்து இப்போ எல்லாருமே வந்து பசுமாட்டை வந்து பெரிய விஷயமா வந்து கொண்டாடுறோம் இல்லையா? இப்போ ஒரு வீடு குத்தனம் போகிறாங்க அப்படின்னாலும், கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க அப்படின்னாலும், இப்போ நீங்கள் வந்து முதல்ல பசுமாட்டை தானே கூப்பிட்டு போவீங்க, எருமை மாட்டை கூப்பிட்டு போக மாட்டீங்க உள்ளே. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ஒரு அதை பார்த்துட்டு ஒரு எருமை மாடு வந்து கோவம் வந்துச்சாம். என்ன இது இப்படி எல்லோரும் பசுமாட்டுக்கே வந்து ஒரு தெய்வமாக மதிக்கிறாங்க, எங்களெல்லாம் வந்து ஒரு பொருட்டாக கூட மதிக்கிறதில்ல. பசுமாட்டை விட இது பசுமாட்டோட பாலில் விட எங்கள் எருமை மாட்டோட பாலில் தான் வந்து அதிகமான சத்து இருக்குது, நல்ல செறிவான அடர்த்தியான பால் இருக்குது, ஆனாலும் நான் எங்களை மதிக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கிட்ட போயிட்டு முறையிட்டுச்சான் ஒரு எருமை மாடு. அப்படி இருக்கும்போது அந்த எருமை அப்போ வந்து சிவபெருமான் வந்து கேட்டாராம். இந்த மாதிரி என்ன கேட்டாருன்னா, சரி ஓகே, நீ வந்து பார்த்தோன்னா இனிமேல் வந்து நான் வந்து உங்களுக்கு ஒன்றா வாக்கு கொடுக்குறேன், இனிமேல் வந்து எல்லோரும் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணும்போது பசுமாட்டை கூப்பிட்டு போகக்கூடாது, உள்ளே எருமை மாட்டை தான் கூப்பிட்டு போகணும், நீங்கள் வந்து ரொம்ப இனிமேல் வந்து எருமை மாட்டை தான் எல்லோரும் வந்து தெய்வமாக மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேணால் கொடுத்துட்றேன், அதான் ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்னாராம். என்ன கண்டிஷன் அப்படின்னு வந்து எருமை மாடு கேட்டுச்சான். அதுக்கு வந்து சிவபெருமான் சொன்னாராம், நீங்கள் வந்து இனிமேல் ஒரே எல்லாமே ஓகே, நீ கேட்குற எல்லாமே நான் செய்கிறேன், ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீ பண்ணக்கூடாது, அதை வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி எருமை மாட்டுக்கிட்ட சிவபெருமான் சொன்னாராம். அதுக்கு என்னன்னு கேட்டால் எருமை மாடு, சிவபெருமான் சொன்னாராம், நீங்கள் வந்து இனிமேல் வந்து சாக்கடையில் மட்டும் புரளவே கூடாது, நீ வந்து சாக்கடையை பார்த்தாவே தூரமாக போயிடணும், நீ வந்து நல்ல சுத்தமான இடத்துல தான் இனிமேல் உட்காரணும் படுக்கணும், சாக்கடையில் போய் படுக்கக்கூடாது அப்படின்னு. ஐயோயோ எருமை மாடு சொல்லுதான், ஐயோயோ அப்படிலாம் முடியாது, வாய்ப்பே கிடையாது, அப்படியேப்பட்ட ஒரு நல்ல பேரே எங்களுக்கு வேணாம், நான் போய் சாக்கடையிலே புரளுறேன்னு போயிட்டு சாக்கடையே எனக்கு வேணவே வேணாம் விட்டா போதும்னு ஓடிச்சான். ஏன்னா சாக்கடையில் போகிற சிவபெருமானே எங்களுக்கு சாக்கடையில் புரள்றது எருமை மாடான எங்களுக்கு வந்து அலாதி இன்பம் அப்படின்ச்சான். ஸோ அந்த மாதிரி இந்த கதை மூலிமா என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில பழக்க வழக்கங்கள், அதாவது வெறும் சிகரெட் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, தண்ணி சரக்கு அடிக்கிறவங்க மட்டும்தான் வந்து கெட்ட பழக்கம் அப்படிலாம் கிடையாது. ஒரு சில எண்ணங்கள், ஒரு சில குணங்கள் வந்து நீங்கள் மாற்றிக்கல அப்படின்னா திரும்ப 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 அடி விழும். அதாவது இது வந்து என்ன சொல்ல வரேன்னா, நான் உங்களுக்கு அடி கொடுக்க போகிறது கிடையாது, புரியுதுங்களா? அதாவது அது அப்படி தான் விழும், அதுதான் பரிணாம வளர்ச்சி அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? மறுபடியும் மறுபடியும் அந்த அனுபவங்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒரு அனுபவம் வருது அப்படின்னா, ஒரு யாரோ ஒருத்தர் ஏதோ பண்ணுறாங்க, அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்குதுன்னா அதை வந்து என்ன வேணுமோ அதை கற்றுக்கிட்டு அதை மறுபடியும் அதை வந்து மாற்றி பண்ணணும். அதை மறுபடியும் அதே மாதிரி தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதாவது தப்பே பண்ணாத எந்த ஒரு மனுஷனுமே வந்து இந்த உலகத்தில் கிடையாது, எந்த உயிருமே கிடையாது சொல்லப்போனால். ஓகேங்களா? ஸோ தப்பு பண்ணி அதை மாற்றிக்கிறது ஓகே, அது வந்து அறிவாளித்தனம். ஆனால் தப்பு பண்ணிவிட்டு மறுபடியும் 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 அதே தப்பை, ஒரே தப்பு தான், ஒரே பிரச்சனை தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப வருது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, அதுக்கு பேர் வந்து ஆக்சுவலாக வந்து முட்டாள் கிடையாது, மூடன்னு அர்த்தம். தப்பு பண்ணுறவன் முட்டாளுங்க, அது பிரச்சனை கிடையாது. முட்டாள் கூட தப்பு பண்ணிட்டு அது மறுபடியும் அதை திருத்திப்பான். ஆனால் மூடன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மறுபடியும் மறுபடியும் அதே தப்பை தான் திரும்ப திரும்ப பண்ணுவான். பண்ண தப்பே திரும்ப திரும்ப பண்ணி அதே பிரச்சனை மறுபடியும் மறுபடியும் சிக்குவான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தனுசு மற்றும் மிதுனம் வந்து ரொம்ப அதிகம், தனுசும் அதிகம்தான். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது இதை ஒரு விஷயத்தை வந்து இந்த கற்றுக்கிட்டு நீங்கள் மாற்றிக்கல அப்படின்னா பரிணாம வளர்ச்சி அப்படின்ற ஒரு கான்செப்டில் இப்படி உலகமே போயிட்டுருக்கு. எல்லா உயிர்களும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு, மனுஷன் மட்டும் கிடையாது. ஸோ அமீபாவாக பிறந்து அது மறுபடியும் மறுபடியும் பரிணாம வளர்ச்சியில் இப்போ மனிதனாக வந்ததுக்கே பல கோடி வருஷங்கள் ஆகிப்போச்சு. இதுதான் உண்மை ஆன்மீகத்தில். ஓகேங்களா? இதை டெஸ்டினேஷன் வந்து பார்த்திங்கன்னா இறைவனை அடைவது மட்டும்தான் டெஸ்டினேஷன் அப்படின்னும் போது இதை எவ்வளோ வேகமாக நம்ம மாற்றிக்கிறோமோ அவ்வளோ வேகத்தில் சிறந்தது. இதே வந்து மற்ற ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துலேயோ அவங்க விஷயத்துலையோ எதையுமே எது இருந்தால் இரு, இல்லைன்னா போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலை என்னமோ அதை மட்டும் பண்ணிட்டு போயிட்டுருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எதையுமே வந்து ஷோ பண்ணுறதுலே இருப்பீங்க. அதாவது இந்த நான் இதை பண்ணிட்டேன் பார்த்தியா, நான் அதை பண்ணிட்டேன் பார்த்தியா அப்படின்ற மாதிரி இன்னொருத்தர்கிட்ட உங்களை பெரிய ஆளாக காமிச்சிக்கிறதுலேயே வந்து எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்றதும் ஒரு முக்கியமான நெகட்டிவ். எப்பயுமே வந்து நீங்கள் எல்லாமே இருந்தாலுமே உங்களை முன்னிறுத்தாமல் இறைவனை முன்னிறுத்துறீங்களோ இல்லை வேறு ஒருத்தரை முன்னிறுத்துறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து தனுசு ராசி இப்போ பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஏழரை சனி முடிஞ்சுமே ஒரு சில பேருக்கு ஏன் நன்மைகள் நடக்க தாமதமாகுது அப்படின்றது இதுவும் ஒரு முக்கியமான காரணம். தாமதம் தானே தவிர நடக்காமல்லாம் போகாது. கண்டிப்பாக எல்லா பிரச்சனையிலேருந்து வெளில வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ போகிறீங்க. மற்றவங்கள போல் மற்ற தனுசு ராசிக்காரர்கள் போல் கொஞ்சம் நஞ்ச தனுசு ராசி கஷ்டப்படுறதும் முடிய தான் போகுது. ஆனாலும் இதுவும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கலாம். உங்களை நீங்கள் ஒரு சில விஷயத்தில் வந்து மாற்றிக்கிறது தான் மிக முக்கியம். ஏன்னா வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தனுசு ராசி மூல நட்சத்திரத்தை பற்றி ஒரு வீடியோவில் வந்து ஒரு சின்ன லைன் சொன்னேன். ஏன்னா குத்தி காமிச்சு பேசுகிற ஒரு பழக்கம் வந்து தனுசு மூல நட்சத்திரத்துக்கு உண்டு. அது வந்து அது நீங்கள் சொல்கிறது கரெக்டாகவும் இருக்கும், ஆனாலுமே அதை வந்து சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது. சுருக்கு சுருக்குன்னு சொல்கிறதுனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அது கொஞ்சம் மாற்றிக்கங்கன்னு சொல்லி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கமெண்டில் வந்து ஒரு லேடி, தனுசு ராசி மூல நட்சத்திர லேடி வந்து, ஏன் அப்போ கரெக்டாக இருந்தால் நாங்களாம் சொல்லக்கூடாதா, நாங்களாம் வந்து சும்மாவே அமைதியாகவே இருந்துடணுமான்னு சொல்ல கூட கமெண்ட் போட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து அதாவது சிந்திக்கணும். சும்மா வந்து மைண்டு ஏதோ ஒன்று சொல்லுது, உள்ள எண்ணங்கள் வருதுன்னு இஷ்டத்துக்கு பேசிடக்கூடாது. எந்த இடத்துல எது எது பேசணும், எந்தெந்த எது எது பேசக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது. எல்லாமே கரெக்டுன்றதுனால எல்லாத்தையும் ஓப்பனாக பேசிடுவீங்களா நீங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லை. அந்த இடம் பொருள் ஏவல்ன்றதெல்லாம் ஏன் இருக்குது? அதெல்லாம் சிந்தித்து தான் செயலாற்றணும் அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். அதுதான் பக்குவம். அந்த பக்குவம் தான் பரிணாம வளர்ச்சி, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கும், ஒரு நல்ல புரிதல் கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக வந்து இந்த பக்கம் போனால் பிரச்சனை வருது, இந்த பண்ணால் பிரச்சனை வருதும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா அது திரும்ப திரும்ப பண்ணாதீங்க. அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. அதே மாதிரி யாரையுமே முழுசாக கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. அவங்களால மறுபடியும் ஒரு பிரச்சனை வருதுன்னா மறுபடியும் அவங்கக்கிட்ட போகாதீங்க, எந்த நபர்கிட்டையுமே. ஸோ இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கிளாரிட்டி இருந்துட்டீங்க அப்படின்னா திரும்ப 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 அதே பிரச்சனையில் அடின்றது விழாது. கண்டிப்பாக நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். ஆக்சுவலாக அதுக்கு பேர் தான் வந்து விழிப்புணர்வு, விழிப்பு நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த விழிப்பு நிலை தான் இறைவன், அதுதான் உண்மை. பழைய டேட்டாக்கும் போகாமல் புது டேட்டாக்கும் ஃப்யூச்சர் டேட்டாக்கும் போகாமல், பாஸ்ட்டுக்கும் போகாமல் ஃப்யூச்சர் டேட்டாக்கும் போகாமல் அந்த விழிப்பு நிலையில் ப்ரெசன்ஸில் இருக்கிறது தான். அங்கே என்னென்னு கண்ணு திறந்து பார்க்கணும். பார்த்தா தானே அவங்களுக்கு புரியும், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இல்லை அவங்களால நமக்கு ஆல்ரெடி பிரச்சனை வந்திருக்கா இல்லையா, மறுபடியும் மறுபடியும் ஏன் அவங்ககிட்ட போய் நம்ம வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அது அந்த விழிப்பு நிலையில் இருந்தால் தான் புரியும். அந்த விழிப்பு நிலை தான் இறைவன். அதுக்காக தான் வந்து அந்த அனுபவங்களை வந்து மாற்றி மாற்றி நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து தனுசு ராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்காரர்களுக்குமே உண்டு. ஆனால் அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த பரிணாம வளர்ச்சியில் கொஞ்சம் முன்னாடி இருக்கிறாங்க. அந்த விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க. மற்ற விஷயத்தில் அவங்க பின்தங்கி இருக்கலாம். தர்மம் பண்ணுறது, நல்ல விஷயங்கள் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை மற்றவங்க பின்தங்கி இருக்கலாம். தனுசு ராசிக்கு முன்னாடி இருப்பீங்க, புரியுதுங்களா? ஸோ இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி அப்படின்றது வந்துருச்சுன்னா நிச்சயமாக வந்து தனுசு ராசிக்காரர்களை அடிச்சிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு முக்கியமான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.